வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அண்ணாமலைக்கு ஜாக்பாட், அவருக்கு இந்த பதவியா? உற்சாகமான அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் திடீர் தகவல். எந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை நீக்கப்பட்ட நிலையில் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதனால் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் சோகத்தில் மூழ்கிய நிலையில் அவருக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அண்ணாமலைக்கு தேசிய அளவிலான பதவி வழங்கப்பட்டு என கூறப்பட்டுள்ள நிலையில் தற்போது அது எந்த பதவி என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் உற்சாகத்தில் இருக்கின்ற அண்ணாமலை ஆதரவாளர்கள் தமிழக பாஜக தலைவராக இருந்த எல் முருகன் மத்திய அமைச்சராக நியமிக்க செய்யப்பட்ட பிறகு அடுத்த தலைவர் யார் என்ற கேள்வி எழுந்தது. வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பல பலர் போட்டியில் இருந்து ஆச்சரியம் அளிக்கும் விதமாக அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக நியமனம் செய்யப்பட்டார். எல் முருகன் பல ஆண்டுகள் சட்டமன்ற சட்டமன்றம் இல்லாத பாஜகவை அதிமுக கூட்டணியின் மூலமாக அனுப்பி வைத்தார். ஆனால் அண்ணாமலை சந்தித்த தேர்தல்களில் எதுவுமே கை கொடுக்கவில்லை. மேலும் அதிமுகவுடன் அவர் மேற்கொண்ட மோதல் போக்கும் காரணமாக அதிமுக கூட்டணி உடைந்தது. மக்களவைத் தேர்தலில் பாஜக தனித்து கூட்டணி அமைத்தாலும் எதிர்பாராத வெற்றி கிடைக்கவில்லை. அதிமுகவுக்கும் மண்ணை கவ்வியது. இரு கட்சிகளுக்கும் சேர்த்திருந்தால் குறைஞ்சபட்சம் பத்து முதல் பதினைந்து இடங்கள் வெற்றி பெற்று இருக்கலாம் என கூறப்பட்டது. இதற்கிடையே சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் பாஜக அதிமுக கூட்டணி அவசியம் என சில சீனியர்கள் ஆசை ஆசைப்பட்டனர். அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்தவர்களை தூக்கி அடிக்க பாஜக முடிவு செய்தது. எனவே இதுதான் உண்மை. இந்த வகையில் தான் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நீக்க வேண்டும், கூட்டணியில் முதல்வர் வேட்பாளராக தன்னை நியமிக்க வேண்டும், அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்க என திட்டமாக எட திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி கூறிய நிலையில் அதனை ஒப்புக்கொண்ட பாஜக தலைமை. இதற்கிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தமிழக பாஜக தேர்தல் நடைபெற்ற நிலையில் எவ்வித போட்டியின்றி நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவராக நியமி நியமனம் செய்யப்பட்டார். அதில் அதிமுகவில் திட்டமிட்டபடியே நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவராக நியமனம் செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இது ஒரு ஒரு புறம் இருக்க அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் சோகத்தில் மூழ்கின. அண்ணாமலை பிறந்த வந்த பிறகுதான் தமிழகம் பாஜக ஓரளவு காலூன்ற முடிந்தது. கிராமங்களிலும் கிளைகளிலும் ஆரம்பிக்க முடிந்தது. ஏனென்றால் சமூக வலைதளங்களில் எழுதினார். இது ஒரு புறம் இருக்க நிச்சயம் அண்ணாமலையின் திறமையை பயன்படுத்தி கொள்வோம் என அமித்ஷா கூறியிருந்த இருந்தார். தேசிய அளவிலான பதவி அவருக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் தான் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு உற்சாகம் தரும் ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது அண்ணாமலைக்கு தேசிய பதவியோ அல்லது மத்திய அமைச்சர் பதவியோ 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 வழங்கப்படலாம் என கூறப்பட்டது. நிலையில் பாஜகவின் மிக முக்கியமான பிரவ இளைஞர் பிரிவு தேசிய தலைவராக அண்ணாமலை அமர்த்தப்படலாம் என தகவல்கள் பரவி வருகிறது. பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவின் தலைவராக அண்ணாமலை நியமிக்கப்படலாம் என்கிறார்கள் டெல்லி சீனியர்கள். அண்ணாமலையிடம் பெரிய எதிர்பார்ப்பும் இருந்த நிலையில் சில காரணங்களால் அவர் பதவி நீக்கம் செய்ய வேண்டியிருந்தது. இதே நேரத்தில் அண்ணாமலையின் திறமை பதவிக்கு தேவை என்பதால் அவரை தேசிய தலைவராக பாஜக தலைமை முடிவு செய்திருக்கலாம் என்கிறார்கள் அக்கட்சியின் வட்டாரங்கள். விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்ற தகவல் தெரிந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.